ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நேரமே புறப்பட்டாச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஏழுமலையான் கோயிலுக்கு. நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் போவோம். இந்த கோயில் வந்து உடுமலைப்பேட்டையிலிருந்து மூணாறு போகிற வழியில் இருக்குது. ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்டது. இது வந்து ஃபாரஸ்ட்குள்ளே இருக்குது இந்த கோயில். இப்போ பாருங்கள், இங்கேயே காரெல்லாம் பார்க் பண்ணிட்டு போயிடணும். பார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம 2 கிலோமீட்டர் நடந்து தான் அந்த கோயில் உள்ளே போகிறக்கு வழியே வரும். வேணாலும் நீங்கள் ஆட்டோவில் வேணாலும் போய்க்கலாம். ஒரு ஆளுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லாட்டி பஸ்ஸு வரும், பஸ்ஸுலேயும் நம்ம ஏறிக்கலாம். அதில் ஃப்ரீயாக தான் இருக்குது. கரெக்டாக அந்த நடக்கிற இடத்துல கொண்டு இறக்கி விட்ருவாங்க. இப்போ நம்ம பார்க் பண்ணிவிட்டு காரை இப்போ நடக்க தொடங்கிட்டோம். இதிலிருந்து இப்போ நம்ம 2 கிலோமீட்டர் நடக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா காலையில் 7 மணி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை நைட்டே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் போகும்போது நிறைய பேர் சாமி மட்டும் கீழேயே வந்துட்டாங்க. இங்கேயே நிறைய கடையெல்லாம் இருக்குது. என்னென்னா அவல், கரும்பு சர்க்கரை, இந்த மாதிரி தேங்காய், பழம், பூ, இலை, இது இங்கேருந்தே வாங்கிக்கலாம். இல்லைன்னா மேலே போனீங்கனாலும் வாங்கிக்கலாம். இங்கேருந்து கொண்டுட்டு போகணும். நீங்கள் போகிற வழியில் தண்ணி இந்த மாதிரிலாம் கிடைக்கி, ஜூஸு கிடைக்கி, வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நடக்க ஆரம்பித்தாச்சு. இங்கே ஃபஸ்ட்லேயே நம்ம பையெல்லாம் செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. பிளாஸ்டிக் கவர் ஏதாவது வச்சுருக்கிறோமான்னு பார்த்துட்டு, அப்படி இருந்தாலும் அதை எடுத்து மாற்றிட்டு அவங்க துணி மாதிரி இருக்க கவர் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். பாருங்கள், நிறைய பேர் சாமி மட்டும் கீழே வந்துட்டுருக்காங்க. வாங்க, நம்ம அப்படியே பயணத்தை தொடரலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நடக்க நடக்க நீங்களே பார்ப்பீங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்படியே தான் இருக்குது. கல், பாறை, மண், மணல், இப்படியே தான் நடக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு ட்ரெக்கிங் வர மாதிரி போனால் அப்படியே போயிடலாம்.
நீங்களே அங்கதான் ரெஸ்ட் எடுக்கீங்க.
நீங்க டச் பண்ணாம உங்க கீர் ஷிஃப்ட் ஆகுறதுங்க. அது போல.
பாருங்கள், நடக்கிறக்கே வழி இல்லாமல் அப்படியே நிறைய ஏறிட்டே இருக்கிறாங்க. குட்டீஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி ஏறிட்டு இருக்காங்கன்னு.
நிற்கிறியா?
மெதுவாக அப்படியே நிற்காம நடந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளேயே ஏறிடலாம். இறங்கும்போது சீக்கிரமாக இறங்கிடலாம். ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மேலே ஏறல, அவ்வளோதான். பாருங்கள், நம்ம மேலே ஏறி வந்தாச்சு. இப்போது தீர்த்த கிணத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம அங்கே போய் பக்கெட் வச்சுருப்பாங்க, தண்ணி மோந்துட்டு கைகள் மூஞ்சியெல்லாம் கழுகிட்டு அப்புறம் போய் பிரசாதம் கலக்க ஆரம்பிச்சிடலாம்.
அங்கே போகணும், அப்படி போகணும் சாமி. கொஞ்சம் இப்படி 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 இப்படி.
வாங்க, நம்ம இப்போ சாமிக்கு பிரசாதத்தை கலக்கிடலாம். இப்போ ஒரு தேங்காய் துருவிட்டு அந்த உடச்ச தேங்காய் உடச்ச தண்ணி எடுத்து வச்சுட்டு அப்படியே அந்த அவல் அப்படியே நனைச்சிட்டு அது கூட கரும்பு சர்க்கரை, ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் போட்டு அப்படியே நல்லா கலக்கிடலாம்.
போதும், ரொம்ப வத வதன்னு பண்ணிடாத.
நம்ம தட்டு வேணாலும் கொண்டு போய்க்கலாம்.
பாப்பேன்
அங்கேயே தட்டு வேணாலும் கிடைக்கி. தட்டு அங்கே எடுத்து சாமியை மட்டும் அந்த தட்டை கொண்டு அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம்.
பாப்பேன். போதும், தேங்காய் நம்ப இருக்குது, வத வதன்னு ஆயிரும். நான் தண்ணி ரொம்ப அளவாக ஊற்று. ஆ ம் கலக்கு, ரெண்டு கையிலையும் கலக்கு, கை கழுவிட்டு
பாருங்கள், தலைவாழையில வச்சுட்டு இந்த மாதிரி தான் அவல், எலுமிச்சம்பழம், பூ, பழம், பத்தி இதெல்லாம் வச்சுட்டு பிரசாதமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம் சாமிக்கு. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த லாஸ்ட்டில் வரைக்கும் க்யூ நிற்கிறாங்க. அப்படியே அங்கங்கே கிடைக்கிற இடத்துல உட்காந்து உட்காந்து எல்லாம் தாங்க துருவி சாமிக்கு பிரசாதம் கலக்கிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு இடையில ரெண்டு நாள் வந்தவன் அதுல மெயின் ஆளு.
பாருங்கள் எவ்வளோ க்யூன்னு பாருங்கள். இதில் வந்து 3 க்யூவாக விட்றாங்க. அப்போ நம்ம சாமியை மட்டும் வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு அவல்லாம் அப்படியே மாற்றிக்கிறது. பழம், பூவு, பத்தியெல்லாம் இங்கே எடுத்து வச்சுக்கலாம்.
ஆளுக்கு ஒரு பழமா?
நம்ம தரிசனம் முடிஞ்சு கிளம்பியாச்சு. நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்து பாருங்கள். நல்லா சக்தி வாய்ந்த கோயில். இங்கே இந்த தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிறவங்க தான் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து ஒரு தென் திருப்பதின்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு இங்கே வரலான் இருக்குது. அந்தளவுக்கு இந்த கோயில் வந்து சக்தி வாய்ந்தது. பாருங்கள், க்யூ எது வரைக்கும் நிற்கிதுன்னு பாருங்கள். நம்ம நடக்கிற திரும்பி இறங்குற வழிக்கு வந்தாச்சு. இருந்தாலும் அந்த லாஸ்ட்டு வரைக்கும் நிற்கிது க்யூ. வாங்க, நம்ம அப்படியே ஒன்று இறங்கலாம் கீழே.
அதுலயே வா, அதுலயே வா, அதுலயே வா.
இதுக்கு அந்த காடை
பேசிட்டு நம்ம
டவுன் டச் பண்ணுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. நீ கீழே போனோன்னா அன்னதானம் கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.